வணக்கம். இந்தியாவில் எலக்ட்ரிக் வாகனங்களின் விற்பனை மெல்ல மெல்ல அதிகரித்துக் கொண்டிருப்பது தெரிந்த விஷயம்தான். அதன்படி கடந்த நிதியாண்டில் india முழுவதும் விற்பனையான எலக்ட்ரிக் வாகனங்கள் குறித்த விவரங்கள் வெளியாகியுள்ளன. அந்த விவரங்களின் அடிப்படையில் தனியார் நிறுவனமான JMK research மற்றும் அனாலிட்டிக்ஸ் நிறுவனம் எந்தெந்த மாநிலங்களில் எப்படியான எலக்ட்ரிக் வாகனங்கள் மூலமாக உள்ளன என்ற விவரங்களை வெளியிட்டுள்ளது. அதோடு இந்தியாவில் அதிகமாக எலக்ட்ரிக் வாகனங்களை வாங்கும் டாப் 10 மாநிலங்கள் குறித்த பட்டியலையும் வெளியிட்டுள்ளது. இந்தியாவில் கடந்த 2023ஆம் ஆண்டு ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் 24ஆம் ஆண்டு மார்ச் 31 வரையிலான நிதியாண்டில் மொத்தம் 16,65,246 எலக்ட்ரிக் வாகனங்கள் விற்பனையாகியுள்ளன. இந்த அளவு முந்தைய நிதியாண்டோடு ஒப்பிடும்போது 40.31% அளவுக்கு வளர்ச்சியடைந்துள்ளது. JMK நிறுவனத்தின் ஆய்வின்படி எலக்ட்ரிக் இருசக்கர வாகனங்கள் அதிக எண்ணிக்கையிலும் அதையடுத்து எலக்ட்ரிக் மூன்று சக்கர வாகனங்கள் அதிக எண்ணிக்கையிலும் விற்பனையாகியுள்ளன. இந்த இரண்டு ரக வாகனங்கள் மட்டுமே ஒட்டுமொத்த விற்பனையில் 94% விற்பனையை பெற்றுள்ளதாக தெரிவித்துள்ளது அந்நிறுவனம். எலக்ட்ரிக் டூ வீலர்களை பொறுத்தவரை 10,09,356 வாகனங்கள் விற்பனையாகியுள்ளன. இது கடந்த நிதியாண்டோடு ஒப்பிடும்போது 29% அதிகமாகும். ஒட்டுமொத்த விற்பனையில் 57.60% அளவிற்கு எலக்ட்ரிக் டூ வீலர்கள் தான் விற்பனையாகியுள்ளன. அடுத்து எலக்ட்ரிக் த்ரீ வீலர்ஸ் ஒட்டுமொத்தமாக 6,34,969 வாகனங்கள் விற்பனையாகியுள்ளன. இது 56% வளர்ச்சியாகும். இதைத் தொடர்ந்து electric car மற்றும் எலக்ட்ரிக் பஸ்களின் விற்பனையும் அதிகரித்துள்ளது இந்தியாவில். அதன்படி எலக்ட்ரிக் கார்கள் 99,085 கார்கள் விற்பனையாகி 82% வளர்ச்சியை பெற்றுள்ளது. எலக்ட்ரிக் பஸ்களை பொறுத்தவரை 3,708 பஸ்கள் விற்பனையாகி 85% வளர்ச்சி பதிவாகியுள்ளது. JMK நிறுவனம் வெளியிட்டுள்ள ஆய்வறிக்கையில் டாப் 5 மாநிலங்களுக்கான விற்பனை விவரங்களை வெளியிட்டுள்ளது. அந்த பட்டியலில் இந்தியாவிலேயே அதிக அளவிலான எலக்ட்ரிக் வாகனங்களை விற்பனை செய்து உத்தரப்பிரதேசம்தான் முதலிடத்தில் உள்ளது. அந்த மாநிலத்தில் எலக்ட்ரிக் த்ரீ வீலர் அதிக எண்ணிக்கையில் விற்பனையாகியுள்ளது. ஒட்டுமொத்தமாக 3,05,355 எலக்ட்ரிக் வாகனங்கள் கடந்த நிதியாண்டில் விற்பனையாகியுள்ளன அங்கு. அது மட்டுமல்ல, இந்திய விற்பனையில் 17.42% கடந்த நிதியாண்டோடு ஒப்பிடும்போது 62% அளவிற்கு அது வளர்ச்சி பெற்றும் உள்ளது. எலக்ட்ரிக் த்ரீ வீலரை பொறுத்தவரை அந்த மாநிலத்தின் விற்பனையானது ஒட்டுமொத்த எலக்ட்ரிக் வாகன விற்பனையில் 75% பங்கை வைத்துள்ளது. எலக்ட்ரிக் டூ வீலர் 17%, electric three wheeler cargo 6%, electric car 2% விற்பனையாகியுள்ளன. மத்திய அரசு வழங்கி வந்த ஃபேம் டு மானியத்தை அதிகம் பெற்றது அந்த மாநிலம்தான். அந்த மாநிலத்தில் மொத்தம் 395 கோடி அளவிலான மானியம் வழங்கப்பட்டுள்ளது. அந்த மாநிலத்தில் வெறும் 583 பப்ளிக் சார்ஜிங் ஸ்டேஷன்கள் தான் உள்ளன.
இருந்தாலும் அதிக எண்ணிக்கையிலான எலக்ட்ரிக் வாகனங்கள் விற்பனையாகி உள்ளன. அதற்கு முக்கிய காரணம் அந்த மாநிலத்தில் விற்பனையாகும் அதிகமான எலக்ட்ரிக் த்ரீ வீலர்கள் சிம்பிளாக வீட்டிலேயே சார்ஜ் போடும் தொழில்நுட்பத்தை கொண்டிருப்பதால் அந்த ரக வாகனங்களை சார்ஜிங் ஸ்டேஷனுக்கு கொண்டு சென்று சார்ஜ் போட வேண்டிய அவசியம் இல்லை என்று கூறப்படுகிறது. இரண்டாவது இடத்தில் மகாராஷ்டிரா மாநிலம் உள்ளது. அந்த மாநிலத்தில் மொத்தமாக 2,12,352 வாகனங்கள் விற்பனையாகியுள்ளன. மொத்த வாகன விற்பனையின் எண்ணிக்கையில் 12% அந்த மாநிலத்தில் எலக்ட்ரிக் டூ வீலர்கள் அதிக எண்ணிக்கையில் விற்பனையாகியுள்ளன. அதன்படி 1,83,879 வாகனங்கள் விற்பனையாகியுள்ளன. எலக்ட்ரிக் கார்களை பொறுத்தவரை 14,143 கார்கள் விற்பனையாகியுள்ளன. கர்நாடக மாநிலத்தில் கடந்த நிதியாண்டில் மொத்தம் 1,69,826 வாகனங்கள் விற்பனையாகியுள்ளன. அது ஒட்டுமொத்த இந்திய விற்பனையில் 9.66% ஆகும். அந்த மாநிலத்தில் எலக்ட்ரிக் டூ வீலர்கள் 1,49,767 வாகனங்கள் விற்பனையாகியுள்ளன. எலக்ட்ரிக் கார்களை பொறுத்தவரை 13,288 கார்கள் விற்பனையாகியுள்ளன. எலக்ட்ரிக் டூ வீலர் தான் அந்த மாநிலத்தில் 88.19% அளவு விற்பனை பங்கை வைத்துள்ளது. இந்த பட்டியலில் தமிழகத்திற்கு நான்காவது இடம்தான் கிடைத்துள்ளது. கடந்த நிதியாண்டில் மொத்தம் 1,01,204 வாகனங்கள் விற்பனையாகியுள்ளன. ஒட்டுமொத்த விற்பனையில் 6% விற்பனை தான் தமிழகத்தில் நடந்துள்ளது. கடந்த நிதியாண்டோடு ஒப்பிடும்போது 41% அளவிற்கு விற்பனை வளர்ச்சி அடைந்துள்ளது. இங்கு எலக்ட்ரிக் டூ வீலர் தான் அதிகமாக விற்பனையாகியுள்ளது. ஐந்தாவது மாநிலமாக ராஜஸ்தான் மாநிலம்தான் உள்ளது. அந்த மாநிலத்தில் மொத்தம் 98,351 எலக்ட்ரிக் வாகனங்கள் கடந்த நிதியாண்டில் விற்பனையாகியுள்ளன. இது ஒட்டுமொத்த இந்திய விற்பனையில் 5.61% பங்குதான். மாநிலத்தில் 11.34% அளவிற்கு எலக்ட்ரிக் வாகன விற்பனை என்பது அதிகரித்துள்ளது. அங்கும் எலக்ட்ரிக் டூ வீலர் மற்றும் த்ரீ வீலர் தான் அதிக எண்ணிக்கையில் விற்பனையாகியுள்ளன. எலக்ட்ரிக் வாகன தயாரிப்பில் தமிழகம் முக்கிய இடத்தை பிடித்துள்ளது. பல்வேறு முக்கிய எலக்ட்ரிக் வாகன தயாரிப்பாளர்கள் எல்லாம் தமிழகத்தில் தான் ஆலையை அமைத்துள்ளன. இருந்தாலும் தமிழகத்தில் எலக்ட்ரிக் வாகனங்களை பயன்படுத்துபவர்களின் எண்ணிக்கை மற்ற மாநிலங்களோடு ஒப்பிடும்போது சற்று குறைவாகத்தான் உள்ளது. உ.பி மாநிலம் இந்த பட்டியலில் முதலிடம் பிடிக்க எலக்ட்ரிக் த்ரீ வீலர்கள் பயன்பாடு அதிகரித்தது முக்கிய காரணமாக கூறப்படுகிறது.